வணக்கம் விவர்ஸ். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே ஒரு பதிமூ பன்னெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் தான் பார்க்க போகிறப்ப. பன்னெண்டு ஏக்கரும் ஐம்பது சென்ட்டுமே நல்ல ஒரு ஆறு வருஷத்து மரம் தான். மரம் பாருங்கள், மரம் ரொம்ப கீழாகவே இருக்குங்க. காய்ப்பும் நல்லா காய்ச்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஸ்பெஷலிஸ்ட் என்னென்னா கட் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. மரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மரம் காய்ப்பை பாருங்கள். சின்ன வயசுலேயே நல்ல காப்பு. கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குது. இதை நம்ம வாங்கி பராமரித்தோம்னாக்க இதை போல் இன்னும் ஒரு மடங்கு சேர்த்து காய்க்க வைக்கலாம். வீடு ஒன்று இருக்குங்க, மோல்டு வீடு தான். கிணறு, உர உரப்போட்ட கிணறு. தண்ணியை பாருங்கள் எவ்வளோ மேலாக இருக்குன்னு. தண்ணிக்கு பஞ்சமே இல்லை இந்த ஏரியாவில். தண்ணி நல்லா இப்போ இந்த இந்த மட்டத்தில் மட்டும் ஒரு எண்பது அடி தண்ணி இருக்குன்றாங்க. எண்பது அடி தண்ணி நல்லா தண்ணி வந்து நல்லா தெளிவாக இருக்குங்க. சப்பு தண்ணி, கொஞ்சம் சப்பு தண்ணி. சர்வீஸ் ரெண்டு சர்வீஸுங்க, ஃப்ரீ சர்வீஸ் தான். போர் ஒன்று இருக்குங்க. போரை பாருங்கள். போர் இப்போதைக்கு யூஸ் பண்ணுறதில்ல. மரம் பூராமே அளவான மரம் தான். சென்டரில் பாதை வந்துருக்குங்க. ரெண்டு பக்கமும் பொதுவாக பிரித்து நல்ல கணக்காக இங்கிட்டு பகுதி இங்கிட்டு பகுதி இருக்குங்க. சனி வாஸ்து சாஸ்திரப்படி சனி மூலை இழுவுங்க, நல்லாயிருக்கும். ஈசானி மூலை இழுவாக இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கன்னி மூலையில் வந்து வீடும் அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு ஈசானியில் வந்து கிணறும் அமைஞ்சிருக்கு, போரும் அமைஞ்சிருக்கு. இதை நல்லா பராமரித்தோம்னாக்கா இன்னும் நல்லா காய்க்க வைக்கலாமுங்க. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். இது உள்ளே கிடை வச்சுருக்காங்க, ஆட்டு கிடை வச்சுருக்காங்க. அதனால தான் இந்த ஆடுகள்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு.
சிங்கிள் ஓனருங்க, ஒரே கையெழுத்து தான். இந்த வீடியோ பார்க்கும் முதல் முதல்ல பார்க்குற நண்பர்கள் வியூவர்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக போட்டுட்ருக்கேன் நான் வந்து, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல தோப்புகளாக நம்ம கைவசம் இருக்குங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து காமிக்கிறேங்க. இப்போ வந்து ஒரு பையர் தான் பார்க்க வந்திருக்காங்க.